என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்யா, சொல்லுங்கய்யா.
அண்ணா கடவகுச்சியில இருந்து பேசுகிறேன், தென்காசி மாவட்டம்.
சொல்லுங்கய்யா.
அண்ணே இந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சுண்ணே மறவரவங்களுக்கு.
சரியா.
ஆ அது வந்து நம்ம சமுதாய நலக்கூடத்துல வெடி போட்டாங்க.
சரி.
ஆ அது வந்து மாடு நிற்கிறனால வெடி போடாதீங்கன்னு சொன்னோம்.
ஆ.
அவங்க அப்படி தான் போடுவேன்னு சொல்லிட்டு வெடி தூக்கி சுற்றி எல்லாம் நம்ம ஆட்கள் மேலெல்லாம் பட்டு எல்லா எல்லார் மேலேயும் பட்டுட்டு அவங்க கடைசியில் நாங்கள் தான் வெடியை தூக்கி சுற்றினோம்னு சொல்லி எங்கள் மேலே கேஸ் கொடுத்துட்டாங்க.
ஆ. ஆ.
அது ஒரு பொண்ணு வேற தடுக்க வருது. அந்த பொண்ணை நாங்கள் கேமரா எடுத்துகிட்டு இருக்கோம். அதை தடுக்க அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க.
சரியா.
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது தடுக்க வருது. அந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தோன்னு சொல்லி கேஸ் அப்படி போட்டாங்க கடைசியில்.
அ. கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காங்களா?
ஆ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படி.
ஆ, ஆ, ஆ.
அது மட்டும் இல்லாமல் அந்த பிஎம்டி கட்சியில இருந்து மீடியா பிஎம்டி மீடியாவில் வந்து நான் கஞ்சா போதையில் அப்படி செய்தோம் அப்படி செஞ்சோம்னு சொல்லி தேவையில்லாத போய் பரப்புதாங்க நீ.
ஆ. ஆ. அது நீங்க கஞ்சால வந்து இந்த மாரி பிரச்சனை இழுத்தீங்கன்னா?
ஆ நாங்கள் அப்படி கஞ்சா போட்டு நாங்கள் பிரச்சனை எடுத்தோம்னு சொல்லி பொய்யா பரப்புதாங்க. ஆனால் கஞ்சா விற்கிறது எல்லாம் அவங்க.
கஞ்சா விக் யார் அவங்க விக்கிறாங்களா?
ஆமாம், அவங்க இல்லைன்னு தான் ரெண்டு பேரும் இடையில கூட அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க.
கஞ்சா விக்கிறோம்னா?
ஆமாம், கஞ்சா விற்கிறோன்ட்டு ஸ்பாட்டில் வண்டியோட நின்று தூக்கிட்டு போனாங்க ரெண்டு பேர்த்த.
ஆ. வ வ ரெண்டு பேத்த வண்டி கஞ்சா விக்கிறோம்னு.
ஆமாம், இப்போ நம்ம பையங்க சொல்லுவாங்க, அவங்க நம்ம பையங்க ரெண்டு பேரும் அப்படி அங்கே கஞ்சா அடிக்காங்க, அங்கே போகிறனால நாங்கள் கண்டிச்சோம்.
ஆ. ஆ.
அது அவங்களுக்கு பொறுக்காமல் எங்கள் எப்படியா மாட்டி விடுன்னு சொல்லிட்டு இந்த இதை வச்சு மாட்டுதான் மாட்டி விடுதாங்க.
உங்க மேல பழிய போட்டாங்களா?
ஏன் எங்கள் மேலே பழிய போடுதாங்க இப்போ.
அன்னைக்கு ஞாயித்துக்கிழம அவங்க பக்கத்து விசேஷம் இருந்துச்சா? நம்ம பக்கத்து விசேஷம் இருந்துச்சா?
இல்லை, அவங்க பக்கம் தான் விசேஷம். நம்ம மண்டபம், நம்ம ரோட்டு ஓரத்தில் நம்ம மண்டபம் இருக்குது, இந்த தாட்கோ சமுதாய நலக்கூடம்.
சரி. ஆ.
அங்கே வந்து வெடி போட்டாங்க. வந்து நம்ம பக்கத்தில் வந்து மாடு எல்லாத்தையும் அங்கே தான் கட்டி போடுவாங்க நம்ம சமுதாயத்துல இருந்து.
ஆ.
இடம் இல்லைன்னா அதில் வந்து வெடி போட்டாக்கா மாடு எல்லாம் அத்துக்கிட்டு கலந்துட்டு போச்சு.
ஆ.
இங்கே வந்து வெடி போடாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அடிக்க பையங்களை அடித்து கெட்ட வார்த்தை பேசி சண்டை அடிச்சுட்டாங்க அவனை.
ஆ.
கடைசி அந்த வெடி சுற்றி இருக்கிற வீடியோ கூட நான் உங்களுக்கு போட்டு விட்ருக்கேன்.
அப்படியா? சரி நான் அந்த வீடியோ என்னன்னு பார்க்குறேன்.
ஆமாங்க. ஆ இப்போ நாங்கள் தான் கடைசியில் வெடியை போட்டோம்னு சொல்லி எங்களை சொல்கிறேன்.
ஆ. அதான் நீங்க வெடி வெட்டி அது எப்படி உங்க உங்க ப பகுதியில இப்ப நம்ம மக்கள் எதுவும் விசேஷம் வச்சிருந்தாங்களா? இல்லைல்ல?
விசேஷம்லாம் இல்லைண்ணே. ஆனால் விசேஷம் வைக்கணும். ஆனால் அவங்க
விசேஷம் இல்லாதப்ப எப்படிய்யா நீங்க வெடிய போட்டு அவிங்க மேல தூக்கி போட முடியும்? கொஞ்சம் கூட புரிதல்
ஆ அப்படிதான் கேஸ் போட்டு ஒரு பையனை காலைல அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்கண்ணே.
இல்ல காவல்துறை என்ன கொஞ்சம் கூட அடிப்படை புரிதலோட இல்லையா? எந்த பக்கத்து விசேஷம் இருக்கு, எந்த பக்கத்து விசேஷம் இல்லன்னு கூட தெரியாம வந்து கம்ப்ளைண்ட் யார் குடுத்தாலும் தூக்கிட்டு போயிருமா காவல்துறை?
ஆமாம்
இதே மத்த சமூகம்னா கை வைக்குமா?
ஆமாம்
ஆ.
ஆமாம் அப்படிதான் இடையில வந்து அவங்க திருவிழா அன்னைக்கு கொடியை கிழிச்சிட்டாங்க. அவங்களே கிழிச்சிட்டு நாங்கள் கிழிச்சோன்னு சொல்லி ஒரு பையன் மேலே கேஸ் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக உள்ளே வச்சிருந்தாங்க அவனை.
அப்படியா? கொடி அவங்க பகுதியில இருந்துச்சா?
செவன்ட்டி ஃபைவ் கேஸ் போட்டு
நம்ம பகுதியில இருந்துச்சா?
மெயின் ரோட்டில் ஒரு ஆர்ச் போட்டிருந்தாங்க. அவங்க தெரு உள்ளே உள்ளே போனோம். அவங்க தெருக்கு அந்த உள்ளே போகிறதுல ஆர்ச் போட்டிருந்தாங்க.
ஆ அவங்க தெருவுக்குள்ள போம்போது எப்படிய்யா நீங்க இங்க போய் கிழிக்க முடியும்?
அதான்
அவிங்க எப்படி சும்மா விடுவாய்ங்களா அது ஒண்ணு?
ஆ அதான் நாங்கள் ஆ
சும்மா அது அது ஃப்ராடுத்தனமான வேல தானே. இந்த வேலைய தானே பார்ப்பாய்ங்க. ஆ அது எப்படி இப்ப?
ஆமாம், அது நாங்கள் தான் கிழிச்சோம்.
ஆ.
கிழிச்சன்னு சொல்லி ஒரு பையன் மேலே செவன்டி ஃபைவ் கேஸ் அவரும்
நம்ம பகுதியில கூட வந்து அவன் அராஜகம் பண்ணுவான். அதில் ஏற்றுக்கலாம்.
ம் ஆமாம்.
நம்ம பையலுக்கு அங்கே போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை
ஏன்னா அவங்களுக்கு இதே வேலையா பிரச்சனை. தொடர்ந்து நம்ம படிக்கிற பையங்க மேலெல்லாம் கேஸ் போட்டு தொடர்ந்து உள்ளே தள்ளிக்கிட்டே இருக்காங்கண்ணே.
படிக்கிற பசங்க மேலையா?
ஆமாம். இப்போ எல்லாம் இன்னைக்கெல்லாம் பிடிச்சி போன பையனுக்கு பதினேழு வயசு தான் இருக்கும் அவனுக்கு.
ஆ. ஆ.
அவனை இன்னைக்கு காலைல தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் அஞ்சு பேர் மேலே போட்டிருக்காங்க. அவங்க அவங்கள கூட்டிட்டு வந்தால் தான் இவனை விடுவோம், சமராசியாக பேசிக்கிடுவோம், கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனால் அவங்க அஞ்சு பேர் மேலே கேஸ் போட்டாங்க. இந்த வாட்டி அப்படிதான் சொல்றாங்க.
ஆ. சரி, நான் உங்களுக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் வாங்க, ராஜ ஜெயக்குமார் நம்பர் போட்டு விட்றேன்.
யாராவது ஒரு சின்ன சின்ன ஆ சரிண்ணே.
தமிழ்நாடு தேவேந்திர வேளாளர் மகாசபையோட தலைவரோட நம்பர் போட்டு விட்றேன். உங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான் அவர், ராஜபாளையத்துக்காரரு.
ஆ ஆ சரிண்ணே சரி
அவரை நான் வர சொல்கிறேன். நீங்கள் அவரை அவரை கையில் எடுத்துக்கங்க. அவர் இதை சரியாக ஹேண்டில் பண்ணிடுவார். அவர் எஸ்பி டிஎஸ்பி எல்லாத்துலேயுமே மேலே அதிகாரிட்ட பேசிடுவார் அண்ணன்.
சரிண்ணே சரிண்ணே. ஆ ஆ
அவர் கரெக்டாக இல்லை, அது தேவையில்லாத ஒரு இது இல்லை. விசேஷம் வைக்கிறாங்கன்னா வச்சுட்டு போகணும். இப்போ தேவையில்லாமல் ஒரு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்தோம்னு வேறு போட்டிருக்காங்களா?
ம் ஆமாண்ணே.
ஆ.
இந்த பிஎம்டி மீடியாவில் இவர் எசிகராஜ்லாம் தேவையில்லாத அவர் என்ன நடந்துச்சுனே தெரியாது, தேவையில்லாமல் இவங்க சொன்னதை கேட்டு எல்லாம் அவர்.
இல்லை, அவருக்கு ஒரு இடத்துல என்ன நடக்குன்னே தெரியாது. சும்மா இங்கே எடுத்தாலும் மூக்க நுழைச்சிருவாப்புல. அப்படித்தான் இந்த இது ந நத்தத்துப்பட்டியில் இது இருக்கங்குடி கடைசியில் வந்து பார்த்தா இங்கே வேற ஒரு விஷயம்.
ஆமாம். ஆ
அது உண்மையான ஆவணங்கள்லாம் நிறையா இருக்குது. அது நம்ம வெளில வேணாம், அவங்கள வந்து காயப்படுத்த வேணாம்னு நம்ம சில விஷயங்களை கடந்து போயிட்டுருக்குறோம். இல்லை, இதே வேலையை தான் வச்சுட்டு திர்றாப்புல.
சரிண்ணே சரிண்ணே. ஆ
அவருக்கு அவர் இயக்கத்தை வளர்க்குறதுக்கு அது ஆளுகளை தூண்டிவிட்டு இல்லை வேலை பார்க்குறாப்புல.
ஆ
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அவர் ராஜ ஜெயக்குமார் அண்ணன் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆ சரிண்ணே.
என்ன அந்த உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் நம்பர் போட்டு விட்றேன். அந்த வீடியோ நான் பார்க்குறேன்.
ஆ சரிண்ணே.
பார்த்துட்டு இது சம்மந்தமாக நானும் ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சு விட்றேன். அதை வீடியோ பார்த்துட்டு போகிறேன். ஆனால் உங்கள் மேலே தவறு இருக்கக்கூடாது.
ஆ நீங்கள் பாருங்கண்ணே. அதில் நம்ம பையங்க நிற்கிறத மட்டும் சும்மா ஒரு ஒரு நான் உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன், அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஆ.
அதில் சும்மா நிற்கிறத மட்டும் எடுத்து அந்த வீடியோ நம்ம பையங்க கஞ்சா போதையில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி போட்டு விட்ருவாங்க.
ஆ. இல்லை, அப்படியே இருந்தாலும் நீங்கள் அவங்க பகுதியில் நின்னீங்களா இல்லை நம்ம பக்கத்து நின்னீங்களா?
ம் நம்ம பகுதியில் தான் இருந்தோம். நான் எப்போவுமே அங்கே தான் இருப்போம். நான் அவங்க வீடு அங்கே தள்ளி தான் இருக்கும், கொஞ்சம் தள்ளி.
ஆ ஆ.
நம்ம பகுதியில் அவங்க அவங்க பகுதிக்கெல்லாம் போகவே மாட்டோம்னா அவங்களுக்கு நமக்கு சண்டை நடக்கால அவங்க கிட்ட யாரும் போகவே மாட்டாங்க. இங்கே ம மண்டபத்தில் தான் எப்போவுமே இருப்பாங்க.
ஆ.
அந்த மண்டபத்தில் இருக்கிறது அவங்களுக்கு பிரச்சனை. நாங்கள் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ. ஆ.
ஆமாம்.
இல்லை, நீங்கள் இருக்கிற அவங்களுக்கு என்ன எரியுதாவா?
அந்த மண்டபம் அது தாட்கோலை கட்டினதுனால அது அவங்களுக்கும் சொந்தம் அப்படின்னு அவங்க சொல்லுறாங்க.
எது இப்போ ஆதிதிராவிடத்தில் இருந்தானே பண்ணியிருப்பாங்க.
அது அதில் ஆ அதில்
இப்போ நமக்கான த த தனிப்பட்ட சமுதாய கூடமாக தானே கட்டியிருப்பாங்க.
ஆமாம் அப்படிதாங்க. அது நம்ம இடத்துல நம்மகிட்ட நம்ம இடத்துல தான் கட்டினது.
நம்ம இடத்துல கட்டியிருக்காங்களா?
இப்போ மூணு சமுதாய ஆ மூணு சமுதாயத்துக்கும் சொந்தம்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது எங்களுக்கும் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே இருக்கக்கூடாது இல்லை அப்படி சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ.
ஆ
இல்லைன்னா இன்னொன்று மக்கள்லாம் நீங்கள் ஒன்று செய்யுங்க. எல்லா மக்களுமே இது பண்ணி நேராக வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திச்சு, இந்த மாதிரி எங்களால் அங்கே இருக்க முடியல, இந்த மாதிரி வந்துக்கிட்டு எங்கள் பகுதியிலே நாங்கள் ஒரு இது வச்சுருக்கோம், எங்கள் பகுதியிலே வந்து இந்த மாதிரி அராஜகம் பண்ணுறாங்க, நீங்கள் இது எல்லாமே நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேற ஒரு இடத்த இது பண்ணிக்கோங்க, நீங்கள் அந்த ஊருக்காரவங்களுக்கு அந்த சமூகத்துக்கே நீங்கள் இந்த இடத்தையும் கொடுத்துட்டு போங்க, அப்படி நீங்கள் மக்களை ஒன்று நீங்கள் அவர் ஜெயக்குமாரனை தொடர்பு அவர் பார்த்துக்குவார் எல்லா வேலையும்.
ஆ ஆ சரிண்ணே ஆ சரி ஆ
சரிங்களா?
ஆ சரிண்ணே நான் பேசுகிறேன். ஆ
இல்லை தொடர்ந்து பண்ணுறதெல்லாம் அவங்க பிரச்சனையை முதல்ல அவங்க இழுத்து விட்றது, அப்புறம் மறுபடியும் அவங்க சமூக மத்தியில் வந்து அவங்க நல்லவங்க மாதிரி காமிச்சிட்டு திரிறாங்க.
ம்
சில விஷயங்கள் வந்து நம்ம நிறைய விஷயங்களை கடந்து போயிட்டுருக்குறோம்.
சரி ஆ ஆமாம் ம்
என்ன இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது. நம்ம ஒரு சில விஷயங்கள் பதிவு நம்ம அப்புறம் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு அவன் மேலே தப்பு வச்சுக்கிட்டு இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா அந்த பொம்பளை புள்ள வந்து கேமரா வந்து பிடுங்குச்சுங்கிறீங்க, கடைசியில் கையை பிடிச்சி இழுத்தோம்னா அதில் அதெல்லாம் ஒரு கீழ்த்தரமான வேலை இல்லை.
ஆமாம் ஆமாண்ணே.
ஆ கொஞ்சம் கூட இது இல்லாமல் இல்லை, அது ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சு இப்படி ஒரு இது பேசணும்னு அவசியம் இல்லை.
ஆ ம்
இல்லை ஆ
ஆமாம் ஆமாண்ணே. ஆ
நீங்கள் எதுவும் அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்கீங்களாயா?
சார் இல்லைண்ணே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. நாங்கள் ஏற்கனவே போக போகிறோம் அதுக்கெல்லாம்.
ஆ அந்த விசேஷ வீட்டுக்கார வச்சிருந்த பொண்ணு தான் அந்த வேலையை செஞ்சுச்சா?
ம் ஆ அந்த பொண்ணு நீங்களே வீடியோவில் அனுப்பிச்சிருக்க பாருங்க. ஃபோனை பிடுங்க வருது, பிடுங்கி கீழே தள்ளி அந்த பையன் ஃபோன் டிஸ்பிளேவே போயிடுச்சுண்ணே அன்னைக்கு.
ஆ டிஸ்பிளேவே போச்சா?
ஆமாம், தள்ளி விட்டா ஃபோனை வந்த வேகத்தில் கீழே தள்ளி விட்டா டிஸ்பிளே போயிடுச்சு அன்னைக்கு ஃபோன்.
ஆ ஆ
அந்த ஃபோனு.
ஆ
ஆமாம், அன்னைக்கு நாலு பேர் நிற்காங்க, அவங்க அடிக்க அடிக்க வராங்க. அந்த வீட்டில் கூட நீங்கள் நல்லா பாருங்க தெரியும்.
அப்படியா?
ஆமாம்.
சரியா, சரி நான் அதை பார்க்குறேன், பார்த்துட்டு நான் அது ஒரு நியூஸாக போட்டு விட்றேன்.
ஆ சரி. ஆ
நீங்கள் அவர் ராஜ ஜெயக்குமார் அண்ணா தொடர்பு கொள்ளுங்க, அவர் வரட்டும்.
ஆ சரிண்ணே.
ஏன்னா நானும் ஒரு விசேஷத்துக்கு வேறு போ போக வேண்டியிருக்கு நாளைக்கு, அதனால் நான் வந்துடுவேன்.
ஆ சரிண்ணே.
பக்கமாக இருந்தால் வந்துடலாம், இவ்வளோ லாங் இல்லை, அதனால் ஒன்றும் பண்ண முடியலை.
ஆமாண்ணே. ஆ
நீங்கள் அங்கே என்ன நிகழ்வு நடக்குன்ற மட்டும் எனக்கு வீடியோ ஃபுட்டேஜ் அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அனுப்பிச்ச வீடியோவும் பார்த்துக்கிட்டு நான் அது சம்மந்தமாக ஒரு காணொலி வந்து பதிவு செஞ்சு விட்றேன்.
ம் சரிண்ணே சரிண்ணே. ஆ ஆ நன்றிண்ணே.
ஓகே, தகவலுக்கு நன்றி. வேறு ஏதாவதுன்னா கூப்பிடுங்க. நீங்கள் அவருக்கு நாங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நம்பர் போட்டு வரேன், நீங்கள் அவருக்கு தொடர்பு, ஜெயக்குமார் அண்ணனுக்கு தொடர்பு கொள்ளுங்க.
ஆ சரிண்ணே. ஆ சரிண்ணே.
ஓகே ஓகே, ம் சரியா.
ம் ஆ.